السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على نبيه الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பெரும் பாவங்களில் ஒன்றுதான் மற்றவர்களை பற்றி கோல் சொல்லி தெரிவது, கோசிப்பி. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு கபரை நடந்து சென்றார்கள். சொன்னார்கள், ரெண்டு பேரும் கபரிலே தண்டிக்கப்படுகின்றார்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரெண்டு பேரும் தண்டிக்கப்படுவதற்குரிய காரணம், ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டு யூரினுக்கு போய்விட்டு சரியான முறையிலே சுத்தம் செய்யாதவராக இருந்தார். இரண்டாவது மனிதரை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகான அஹதுஹுமா யம்ஷி பின் நமீமா. இரண்டாவது மனிதர் அவர் மற்றவர்களை பற்றி கோல் சொல்லி தெரியக்கூடியவராக இருந்தார். இவரிடத்தில் அவரை பற்றியும் அவரை பற்றி இவரிடத்திலும் சொல்லி தெரியக்கூடியவராக இருந்தார். இதனால் தான் இவருக்கு இப்படிப்பட்ட தண்டனை கபரிலே நடந்து கொண்டிருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். ஒரு ஆலிமிடத்தில் வந்து ஒரு மனிதர் என்ன ஒருவரை பற்றி கோல் சொன்னார். அந்த ஆலிம் சொன்னார், நீ மூன்று குற்றங்களை செய்து விட்டாய். முதலாவது குற்றம், எனக்கும் என் சகோதரனுக்கும் இடையிலே நீ தூரத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கின்றாய். என்னையும் அவரையும் தூரமாக்குவதற்கு, எனக்கும் அவருக்கும் இடையில் உள்ள உறவை தூரமாக்குவதற்கு முயற்சிக்கின்றார். இரண்டாவது குற்றம், தூய்மையான எனது உள்ளத்தை மோசமாக்குவதற்கு முயற்சிக்கின்றாய். நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய எனது உள்ளத்தை நோயுள்ள உள்ளமாக ஆக்குவதற்கு நீ முயற்சிக்கின்றாய். மூன்றாவது குற்றம், உன்னை பற்றி என்னிடத்தில் இருந்த நல்ல அபிப்பிராயத்தை நீ இழந்து விட்டாய் என்றார். உன்னை பற்றி என்னிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல அபிப்பிராயத்தை நீ இழந்து விட்டாய் என்று சொன்னார். உலமாக்கள் சொல்கின்றார்கள், உன்னிடத்தில் யாராவது ஒருவர் என்ன ஒருவரை பற்றி செய்தி சொன்னால் நிச்சயம் உங்களை பற்றியும் மற்றவர்களிடத்தில் உங்களை பற்றிய செய்தியை சொல்லித் திரிவார். மன் நகல இலைக்க நகல அன்க. உங்களிடத்தில் யாரை பற்றியாலும் ஒரு செய்தியை யாராவது சொன்னால் நிச்சயம் உங்களை பற்றி மற்றவர்களிடத்தில் ஷேர் பண்ணுவார், சொல்லித் திரிவார். இதுதான் கோல் சொல்லக்கூடியவர்களுடைய பழக்கம் என்று உலமாக்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். உலமாக்கள் சொல்கின்றார்கள், கோல் சொல்லக்கூடிய மனிதன் ஒரு மணித்தியாலத்திலே பெரும் பெரும் குழப்பங்களை உண்டாக்குவார். ஒரு சூனியக்காரன் ஒரு மாதத்தில் சாதிக்க முடியாத சாதனைகளை கோல் சொல்லி திரிப்பவன் ஒரு மணித்தியாலத்திலே ஒன் ஹவரிலே பல விடயங்களை சாதிப்பான், பல குழப்பங்களை உண்டாக்குவான். குடும்பங்களிலே, நிறுவனங்களிலே, உறவுகளிலே, நண்பர்களுக்கிடையிலே, இப்படி பல இடங்களில் பல குழப்பங்களை உண்டாக்குவான் என்று யஹ்யா இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, யார் கோல் கோல் சொல்லி திரிகின்றார்களோ, வாசிப்பிங் பண்ணுகின்றார்களோ, இவர்கள் மக்களில் மிக மோசமானவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். உங்களில் மிக மோசமானவர் யார் என்று சொல்லித் தருவா என்று சஹாபாக்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்டார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் மஷ்ஷாஊன பின் நமீமா, எப்பொழுது பார்த்தாலும் மற்றவர்களை பற்றி கோல் சொல்லி திரியக்கூடியவர்கள். அவர்களது வேலை நோக்கம் அல் முஃபர்ரிகூன பைனல் அஹிப்பா, நண்பர்களுக்கிடையிலே டிவைட் பண்ணுவார்கள். அல் பாகூன லில் பராஇல் அனத், எப்பொழுதும் குறைகளை தேடிக்கொண்டே இருப்பார்கள். குற்றவாளிகள், நல்ல மக்கள், இவர்களை குற்றவாளிகளாக ஆக்குவதற்குரிய முயற்சிகளை செய்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் தான் கோல் சொல்லி தெரியக்கூடியவர்கள், மக்களில் மிக மோசமானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, யார் கோல் சொல்லி திரிகின்றார்களோ அவர்கள் தீனை விட்டும் தூரமாகி விடுகின்றார்கள். தீனில் அவர்களுக்கு எந்த ஒரு பங்கும் இல்லாத அளவுக்கு அவர்கள் மாறிவிடுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், நோன்பை விட, தொழுகையை விட, சதக்காவை விட மிகச் சிறந்த அமலை உங்களுக்கு சொல்லித் தருவார்கள். எப்படி? நோன்பு, தொழுகை, சதக்கா, இதுதான் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அமல்கள். ஒவ்வொரு நாளும் இதைத்தான் நாம் அதிகமாக தேடி தேடி செய்வோம். இந்த மூன்றை விட மிகச் சிறந்த அமலை சொல்லித் தரவா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்லாஹு தாத்தில் பைன், எங்கெல்லாம் பிரச்சனை வருகின்றதோ பிரச்சனை ஏற்படக்கூடியவர்களுக்கு இடையிலே ஒற்றுமையை உண்டாக்குவதுதான் நோன்பை விட, தொழுகையை விட, சதக்காவை விட, ஜகாத்தை விட ஆகப்பெரிய அமல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு மாற்றமாக மக்களுக்கு மத்தியிலே பிரச்சனையை உண்டாக்குகின்றீர்களா? இயல் ஹாலிகா, ஒரு மனிதனுடைய தீனை அது அழிக்கக்கூடியது. மார்க்கத்தில் எந்த பங்கும் இல்லாத அளவுக்கு தீனை விட்டும் மார்க்கத்தை விட்டும் ஒரு மனிதன் தூரமாகி விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். யார் கோல் சொல்லி தருகின்றார்களோ அவர்களுக்கு பெயர் இரண்டு முகமுடையவர்கள், இரண்டு ஃபேஸ் உடையவர்கள் என்று பெயர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், மக்களில் சில சுரங்கங்கள் இருக்கின்றார்கள், நல்ல மக்கள் இருக்கின்றார்கள். ஹியாருஹும் ஃபில் ஜாஹிலியா ஹியாருஹும் ஃபில் இஸ்லாம் இதா ஃபகுஹு, ஜாஹிலியத்தில் யார் சிறந்தவர்களாக இருந்தார்களோ அவர்கள் இஸ்லாத்தில் சிறந்தவர்களாக மாற வேண்டும் என்றால் தீனுடைய விளக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். தீனுடைய மார்க்கத்துடைய அறிவை பெற்றுக்கொண்டால் இஸ்லாத்திலும் அவர்கள் சிறந்தவர்கள் தான் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்களில் மிக மோசமானவர் யார் தெரியுமா? இரண்டு முகமுடையவர். இவரிடத்தில் ஒரு முகத்தை காட்டுவார், மற்றவரிடத்தில் சென்று இன்னும் ஒரு முகத்தை காட்டுவார். இவர்தான் மக்களில் மிக மோசமானவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுதான் மிக பெரும் நிஃபாக்காக இருக்கிறது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் வந்து ஒருவர் வந்து இன்னும் ஒருவரை பற்றி சொன்னார்.
உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் ஒருவர் வந்து சிஃபீன் போரை பற்றி, அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேருக்கு இடையில் நடந்த அந்த யுத்தத்தை பற்றி கேட்டார். ரெண்டு பேரும் முஸ்லிம்கள், ரெண்டு பேரும் சஹாபாக்கள். இந்த யுத்தத்தை பற்றி கேட்டார். உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழகான பதிலை சொன்னார்கள். அந்த இரத்தம் என்னையும் உன்னையும் அல்லாஹ் பாதுகாத்திருக்கின்றான், அந்த இரத்தத்தை விட்டும் பாதுகாத்திருக்கின்றான். ஏன் அவர்களுக்கிடையில் நடந்த பிளவை பற்றி பேசி எனது நாவையும் உனது நாவையும் நான் நாம் வீணாக்க வேண்டும், நாம் பாழாக்க வேண்டும், அதை பேசி ஏன் நாம் தீனை இழந்து விட வேண்டும் என்று உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, கோல் சொல்லி திரிகின்றோமா? அவருக்கு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. லா யதுகுல் ஜன்னத நம்மாம், யார் கோல் சொல்லி திரிகின்றார்களோ அவர்கள் சொர்க்கத்துக்கு நுழைய மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதை நாம் விட்டுவிட வேண்டும் என்றால் யார் கோல் சொல்கின்றார்களோ அவர்கள் எம்மிடத்தில் பேச வந்தால் நாம் ஒரே வார்த்தையிலே அவர்களுக்கு சொல்ல வேண்டும், யாரை பற்றியும் எந்த வார்த்தையையும் சொல்லாதீர்கள். நான் ஒவ்வொரு நாளும் தூய்மையான மனதுடன் காலை பொழுதை அடைய விரும்புகின்றேன், நான் மரணிக்க விரும்புகின்றேன், அல்லாஹ்விடத்தில் நான் தூய்மையான உள்ளத்துடன் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகின்றேன் என்று நாம் சொல்லி அவர்களை நாம் பேசி அனுப்பிவிட்டால் இரண்டாவது தடவை கோல் சொல்லி தெரிய மாட்டார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இது எம்மிடத்தில் சர்வ சாதாரணமாக புழங்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு நோயாக மாறிவிட்டது. இது பெரும் பாவங்களில் ஒன்றாக இருக்கின்றது. எம்மை அறியாமலே தீனை விட்டும் நாம் தூரமாகி நாம் எந்த சொர்க்கத்தை தேடுகின்றோமோ, எந்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடுகின்றோமோ அதை விட்டும் எம்மை தூரமாக்கக்கூடிய மிக மோசமான ஒரு நோயாக இருக்கின்றது. இந்த நோயை நாம் இனம் காணாவிட்டால் நாம் பெரும் பெரும் பாக்கியங்களை இழந்து நாம் நஷ்டமடைந்து விடுவோம். எனவே இந்த நோயை நாம் இனம் காணுவோம், இதை விட்டும் தூரமாகுவோம். எம் குறைகளை பற்றி நாம் சிந்தித்து எம்மை திருத்திக் கொள்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லதை பேசி நல்லதை சிந்திக்கக்கூடிய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.